இந்த ஸ்டோன் வேதா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல்ன்றதுனால எந்தவித தயக்கமும் இல்லாமல் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டோன்ஸ் வந்து குணமாகி திரும்ப வர வேண்டாம்னு நினைக்கிறவங்க, ஃபேமிலி ஹிஸ்டரியில் ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் பிரச்சனை ஃபேமிலி ஹிஸ்டரியில் இருக்கிறவங்க, பேக் பெயின், யூரின் போகும்போது பிரச்சனை, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறவங்க, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிறவங்க, அதாவது அரசாங்க ஊழியர்கள், ஆட்டோ டிரைவர்ஸ், தண்ணி குடிக்க மறக்கிறவங்க, தண்ணி குடிக்க நேரமே இல்லாதவங்க இந்த ஸ்டோன் வேதாவை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நமக்கு வேணுங்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த ஸ்டோன்ஸ் வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கு உடனடி நிவாரணம் தரணும். அது மட்டும் இல்லாமல் இனி அந்த பிரச்சனையே வராமல் தடுக்கணும். அதனால் முன்னெச்சரிக்கையாக இந்த ஸ்டோன் வேதாவை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது hundred percent natural, hundred percent ayurvedic. அதை அகற்றுவது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அது வராமல் தடுக்கிறதும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதனால தான் கிட்னி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ஸ்டோன் வேதா. இதனால உங்கள் கிட்னியும் கிட்னி சம்மந்தப்பட்ட யூரினரி ட்ராக்கும் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுக்கப்புறம் கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமே உங்கள் வாழ்க்கையில் வராது.
கேட்டிங்களா? உடனே ஸ்டோன் வேதாவை ஆர்டர் பண்ண ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்புறம் எப்பவுமே ஆல் is well தான்.
நான் வேலைன்னு வந்துட்டா ரொம்பவே சின்சியரா இருப்பேன். சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், ஏன் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். இது எங்க கொண்டு போய் விட்டுச்சுன்னா, ஒரு நாள் அப்புறம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது பயங்கர முதுகு வலி, என்னால ரொம்ப முடியலன்ட்டு நான் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணேன். அவர் குறைஞ்சது எனக்கு அஞ்சாறு கிட்னி ஸ்டோனாச்சும் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அஞ்சாறு கிட்னி ஸ்டோனா? நான் ரொம்பவே பயந்துட்டேன். அப்பதான் என் கூட வேலை செய்யற ஒரு கொலீக் சொன்னாரு, இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம், இதுக்காகவே ஒரு எஃபெக்டிவான ப்ராடக்ட் இருக்கு, அதுதான் இந்த ஸ்டோன் வேதா. இதை நான் வாங்கி எடுத்துக்க ஆரம்பிச்சேன். இதோட எஃபெக்ட் எனக்கு உடனே தெரிய ஆரம்பிச்சது. இப்போ எனக்கு வலியே இல்லை, ஸ்டோன்ஸும் நேச்சுரலா ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நான் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கேன். திரும்ப எனக்கு அந்த ஸ்டோன் ப்ராப்ளம் வந்ததே இல்லை. அதுக்கு காரணம் இந்த ஸ்டோன் வேதா.
ஒரு சில பேருக்கு இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வந்த வேகத்திலேயே வலி இல்லாமல் போயிடும். அவங்கெல்லாம் இதை பற்றி பெருசாக ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ஒரு தடவை வந்துடுதுன்னா மறுபடியும் அடிக்கடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் தண்ணி நிறைய குடிக்கிறேன், புரோட்டீன் அளவாக எடுத்துக்கிறேன், ஆனாலும் எனக்கு கல் ஃபார்ம் ஆகுதுன்னு. அப்புறம் ஏன் இது வந்துட்டே இருக்குன்னா, இது சம்டைம்ஸ் ஜெனட்டிக்காக, அதாவது வழி வழியாக இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ப்ராப்ளம் வரும்.
ஒரு தடவை வந்துட்டு போனாலும் மறுபடியும் வரும்னு சொல்றீங்க. இப்படிப்பட்ட கிட்னி ஸ்டோன்ஸை தடுக்க என்னதான் சார் பண்ணணும்?
அது எல்லாருக்கும் இருக்கிற பயம்தான். கிட்னி ஸ்டோன்ஸ் திரும்ப திரும்ப வந்தாலே கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு தடவை வந்தவங்க மறுபடியும் வரக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்காகவே கிட்னி ஸ்டோன்ஸை ஈஸியாக கரைக்கிறதுக்கும் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கும் கிட்னி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கறதுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட் தான் இந்த ஸ்டோன் வேதா. இது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும், சிறுநீரக பாதையில் ஏற்படுற நோய் தொற்றுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வலி இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் கிட்னி ஸ்டோன்ஸை வெளியேற்றிடும்.
இனி உங்க வலிய பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உடனே கிட்னி ஸ்டோன்ஸை வலி வராம குணப்படுத்த, இனி உங்க வாழ்க்கையில ஸ்டோன்ஸே வராம தடுக்க இதோ வந்து விட்டது ஸ்டோன் வேதா. இது பிரத்யேகமா ஸ்டோன்ஸை குணப்படுத்தவே உருவானது.
இது உங்ககிட்ட இருந்தா ஸ்டோன்ஸ்க்கு சொல்லுங்க குட் பை. இந்த ஸ்டோன் வேதாவை வாங்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. சார், கிட்னி ஸ்டோன்ஸ் எதனால வருது?
அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அப்பாக்கு அம்மாக்கு இல்லை வழி வழியாக அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்ததுன்னா இவங்களுக்கும் அது வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மேஜராக ரெண்டு இஷ்யூஸ் இருக்குது. ஒன்று, தேவைக்கேற்ப தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. பொதுவாக வாத உடம்புக்காரங்க கப உடம்புக்காரங்கன்னு இருக்காங்க. வாத உடம்புக்காரங்களுக்கு பொதுவாக வறட்சியான உடம்பு இருக்கும். அதனால் அவங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது கற்கள் உண்டாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். கப உடம்புக்காரங்களுக்கும் வரும். ஆனால் சின்ன சைஸ் கல் கூட அவங்களுக்கு பெரிய வலியை கொடுக்கும். Proper rest room, proper urination. அதாவது ஒரு சில பேர் வந்து யூரினை வந்து அடக்கி வச்சுப்பாங்க. இதனால என்ன ஆகும்னா கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும். உடம்புல சால்ட் அதிகமானாலும் ஆக்சலேட் அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்டாலும் இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும். ஒபிசிட்டி, உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கும் இது ஃபார்ம் ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற பிரச்சனைகளுக்கு எடுத்துக்கிற மாத்திரைகளால் கூட இந்த சிறுநீரக பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா நீங்கள் எடுத்துக்கிற மாத்திரைகளில் கூட மினரல்ஸ் இருக்கும். அந்த தேவையில்லாத மினரல்ஸ் அக்யூமுலேட் ஆச்சுனாக்கா கிட்னியில் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும். இது கிட்னி ஸ்டோன்ஸுக்கு மட்டும் இல்லை, சிறுநீரக தொற்று வியாதிக்கும் காரணமாக இருக்குது. நான் முன்ன சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையால் கிட்னி ஸ்டோன்ஸ் அல்லது கிட்னி ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஸ்டோன்ஸ் வே தான் எடுத்துக்கணும். இது hundred percent natural, hundred percent ayurvedic, side effects எதுவுமே கிடையாது. இது ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸ் கரையிறது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் கிட்னி ப்ராப்ளமே வராமல் இருக்கும்.